ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. ஸோ அட்மிஷன் டைம் அதனால பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆப்வியஸ்லி Ajith சாரை பத்தி தான் பேச போறோம். Ajith சார் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. ஒரு கார் ரேஸ்ல போயிருக்காரு இல்லையா? ஸோ அங்க பேட்டி எடுக்கும்போது பேட்டியில ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுல ஒரு முக்கியமான விஷயம் 2-3 நாட்களா சோசியல் மீடியால மிகப்பெரிய லெவல்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி பேச போறோம். அதே மாதிரி Ajith சாரோட அடுத்தடுத்த படங்களை பத்தியும் ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ண போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அட்மிஷன் சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நிறைய பேருக்கு வந்து பயன்படலாம். அதனால வந்துட்டு உங்க பக்கத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, 12th முடிச்சுட்டு பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணா அட்மிஷன் பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம கைடன்ஸ் வந்து கொடுக்குறோம். எங்க கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், சென்னை, பெங்களூர் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வந்து அட்மிஷன் பண்ணனாலும், என்ன கோர்ஸ் வேணாலும், என்ன படிக்கலாம், எந்த காலேஜில் படிக்கலாம், அங்க வந்து பிளேஸ்மெண்ட்ல எப்படி இருக்கு, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ல எந்த மாதிரி இருக்கு, நம்மளோட இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நம்மளோட கட் ஆஃப்க்கு எங்க கிடைக்கும், பிளேஸ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய காலேஜோட லிஸ்ட் எல்லாம் என்ன, ஸோ அந்த காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ல எந்த மாதிரி இருக்கும், நம்ம கட் ஆஃப் வந்து ஒரு நல்ல அட்டானமஸ் காலேஜ் கிடைக்குமா அப்படின்ற பல கேள்விகள் வந்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு நம்ம நம்பரை வந்து ஷேர் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல வந்து நம்பர் போட்டிருக்கு, அதை ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃப்ரீ கைடன்ஸ் தான் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி அட்மிஷன் சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 160க்கு மேலே கட் ஆஃப் இருந்தாலே நிறைய காலேஜஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க, காலேஜ் ஃபீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, ஃபீஸ் கன்செஷன் வந்து கொடுத்துருக்காங்க. 140க்கு மேலே இருந்தால் கூட கொடுக்குறாங்க. ஒரு சில காலேஜில் வந்து 160க்கு மேலே ஃபுல் ஃப்ரீ கொடுக்குறாங்க, மற்ற காலேஜில் ஃபீஸ் கன்செஷன் கொடுக்குறாங்க. 170, 180க்கு மேலே டாப் காலேஜில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் ஃப்ரீ ஃபீஸ் கன்செஷன் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் பக்கத்துல இல்லை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது முடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லுங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நம்மளே அட்மிஷன் சப்போர்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம். அட்மிஷனே வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம். கவர்மெண்ட் கோட்டா ஷீட்டா இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட் கோட்டா ஷீட்டா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம். ஸோ கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ விஷயத்துக்குள்ள போயிடலாம். Ajith சார் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, அது வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது என்னன்னா, அடுத்த 6 ஆண்டுகள் என்னுடைய தொலைநோக்கு பார்வையை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு என்னோட பயணிக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள் வந்து எனக்கு இருக்கிறது வந்து மிகப்பெரிய வரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதை வந்து என்ன மாதிரி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, Ajith சார் அடுத்த 6 வருஷம் தான் படம் பண்ணுவாரு. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவேன். இந்த மார்ச்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் கார் பந்தயம் இருக்கும். நவம்பர்ல இருந்து பிப்ரவரிக்குள்ள ஒரு படம் பண்ண முடிஞ்சது அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு படம் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணி படமும் தரமா வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, Ajith சார் வந்து அடுத்த 6 படம் மட்டும்தான் நடிப்பாரு, அதோட வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஸோ அதுக்கு மேபி சான்ஸ் இருக்கே தவிர அவர் வந்து எக்ஸாக்டா வந்து நான் 6 படம் தான் பண்ணுவேன், அதுக்கு மேல படம் பண்ண மாட்டேன், 60 வயசுல நான் ரிட்டையர்ட் ஆக போறேன் அப்படின்ற வார்த்தையை அங்க யூஸ் பண்ணவே கிடையாது. மேபி நடக்கலாம், அவ்வளவுதான். அவர் ஏன்னா 6 வருஷம் தொடர்ந்து வந்து அவர் கார் பந்தயத்துக்கு கூட பிளான் பண்ணிருக்கலாம். அந்த 6 வருஷம் வந்து அவர் கூட பயணிக்கக்கூடிய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் வந்து அவங்கள வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள வர்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி சொல்லும் போது அதை வச்சு பார்க்கும்போது அடுத்த 6 வருஷத்துக்கு 6 தயாரிப்பாளர் 6 இயக்குனர் வந்து முடிவு பண்ணிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க வருது. ஆனா வந்து கண்டிப்பா வந்து தயாரிப்பாளர்ன்றது பெரிய விஷயமே கிடையாது. அவருக்கு வந்துட்டு எல்லாருமே அவரை வச்சு தயாரிக்கிறதுக்கு முன் வந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து டைரக்டர்ஸ் வந்து கண்டிப்பா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு 6 வருஷத்துக்கும் அடுத்தடுத்து இவங்க இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண முடியுமா, அது நடக்குமான்றது மிகப்பெரிய கேள்விதான். ஆனா நம்ம வந்துட்டு இவ்வளவு நாள் வந்து Ajith சாரை ஃபாலோ பண்றோம், அவரோட செய்திகள் வந்து நம்ம சொல்றோம். அதை வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். எக்ஸாக்டா இவங்க தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா நம்ம சொல்லக்கூடிய 6 பேர்ல 4 பேர் கன்ஃபார்மா இருப்பாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்த படம் பாத்தீங்க அப்படின்னா நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ணி அந்த படம் வந்து ஏப்ரல் மேல ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து கண்டிப்பா Aadik ravichandran பண்றாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்மான விஷயமா தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா கண்டிப்பா ஆதிக் தான் ப்ரொடக்ஷன் கம்பெனி மாறினாலும் கூட, மாற வாய்ப்பு இல்லை, மாறினாலும் கூட ஆதிக் தான் வந்து அடுத்த படத்தையும் டைரக்ஷன் பண்றாரு. ஆதிக் அடுத்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு அப்படின்னா அது 64வது படம். அதுக்கப்புறம் 65, 66, 67, 68, 69, 5 படம் இருக்கு. ஸோ 65வது படம் யார் இயக்குவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது prasanth neel அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி தான். அது 66வது படமா கூட இருக்கலாம். ஆனா வந்து இருக்காங்க. நம்ம வந்துட்டு ஆர்டர் வைஸ் 65வது படம் இவங்க பண்ணுவாங்க, 66வது படம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு பேச வேணாம். அடுத்து யார் யார் வந்து அந்த லைனப்ல இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து அவரோட குட் புக்ல இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னா சிவா, siruthai siva கண்டிப்பா இருக்காரு. அவர் ஒரு படம் கண்டிப்பா பண்ணுவாரு, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி vishnu wardhan இருக்காரு இல்லையா, அவர் ஒரு படம் பண்ணுவாரு, கண்டிப்பா அவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்பாரு. அதே மாதிரி prasanth நீலோட ப்ராஜெக்ட் வந்து கண்டிப்பா இருக்கு. ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமா தான் அவங்க பிளான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் KGF 3லயும் ஒரு லீட் ரோல் வர்றாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ prasanth neel கூட 2 ப்ராஜெக்ட் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா கண்டிப்பா ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து Ajith சாரும் prasanth நீலும் இணைஞ்சு நடிப்பாங்க, அதுல எந்த விதமா இணைஞ்சு படம் ஒர்க் பண்ணுவாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 3 பேர் சொல்லிட்டோமா, அடுத்து இந்த இதுல யார் வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பா வந்து சிவா, vishnu wardhan, இவர் prasanth நீலுக்கு அப்புறம் ஒரு படம் இயக்கணும் அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்புராஜுக்கு அந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பா இருக்கு. அது நம்ம வந்துட்டு இல்லைன்னே சொல்ல முடியாது.
ஏன்னா அந்த ப்ராஜெக்ட்டும் போயிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் dhanush அவர்கள் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. கார்த்திக் சுப்புராஜ் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, ட்ரை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வெங்கட் பிரபுக்கும் மேபி சான்சஸ் கொடுக்கலாம். இது வந்து எக்ஸாக்டா சொல்ல முடியாது, ஆனால் வெங்கட் பிரபுவும் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி Ajith சாரோட இன்னொரு இயக்குனர் யார் அப்படின்றது புஷ்கர் காயத்ரியா கூட இருக்கலாம், இல்ல sudha kongar இருக்கலாம். நான் அவங்களோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருந்தாங்க, நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஸோ அவங்க கூடயும் ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ பார்க்கலாம். இவங்க தான் வந்துட்டு இப்போதைக்கு Ajith சாரை கூட அடுத்து படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய இயக்குநர்களாக இருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் இந்த 6 படங்கள் பண்ணக்கூடிய அந்த போட்டியில வந்து இயக்குனர் லிஸ்ட்ல வந்து இவங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது Ajith சார் 6 படம் தான் பண்றாரு அப்படின்னா மட்டும்தான், இல்லை அப்படின்னாலும் அதுக்கடுத்து மேல படம் பண்ணாருன்னா அடுத்து நிறைய இயக்குநர்களோடு சேருவார். பட் 6 படம் தான் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆக போறாரு அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் இவங்களும் இந்த ரேஸ்ல வந்து வரலாம், இவங்களுக்கும் இந்த வாய்ப்பு வந்து வரலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா lokesh kanagaraj வந்து இருக்காரு. ஸோ அவரும் ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. Ajith சார் வந்து மனசு வச்சா அதுவும் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி h.vinoth கூட மீண்டும் வெளியிருக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விடாமுயற்சி படம் எடுத்தார்ல mahizh thirumaeni, ஸோ அவருக்கும் ஒரு படம் இருக்குன்ற மாதிரி பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஸோ அவரும் இந்த ரேஸ்குள்ள வர்ற மாதிரி இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம சொன்ன இந்த 8 இயக்குநர்கள்ல யாராவது சொல்லியிருக்கோம், mahizh thirumaeni, lokesh kanagaraj, h.vinoth, இவங்க வந்து அடுத்த ஆப்ஷன்ல இருக்காங்க. ஆனா Aadik, Karthik Subbaraj, Venkat Prabhu, Sudha Kongara, Pushkar Gayathri, Vishnu Wardhan, so இந்த 6 பேரும் கண்டிப்பா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல இவங்களும் வர்றாங்க. ஸோ அப்போ வந்து 9 பேர் வர்றாங்களா? ஸோ 9 இயக்குநர்கள்ல யாராவது 6 பேர் வந்து கண்டிப்பா அடுத்தடுத்த படங்கள்ல இவங்க தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர்த்து வேற இயக்குனர் dhanush ஒன்று சொன்னோமோ அவங்களும் டாக் போயிட்டு இருக்கு. ஓகே, 10 பேர்னு வச்சுக்கலாம். ஸோ இருந்தாலும் இதுல 6 பேர் தான் அடுத்த வருஷம் பண்ணக்கூடிய 6 படங்கள் அவ்வளவுதான் பண்றாரு அப்படின்னா ஒரு 6 பேர் தான் இயக்க முடியும். ஸோ அதுல இவங்க யார் வருவாங்க அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த லிஸ்ட் உங்களுக்கு வந்து இதுல இருந்தா இதை நீங்க வரிசைப்படுத்தியே சொல்லலாம். இந்த 10 பேர்த்துல இவங்க 6 பேர் தான் வருவாங்க. இவங்க வந்து இந்தந்த படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற யாராவது வந்து Ajith சார் கூட சேர்ந்து படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.